Welcome to Jarajit Nethra Baby Names channel.
ஆஷீர் போரின் கடவுள், நியூமராலஜன் எட்டு. இவாண்டர் வலுவானவன், நியூமராலஜன் ஒன்று. கிப்சன் கில்பர்ட்டின் மகன், நியூமராலஜன் மூன்று. கிலியன் பிரகாசமானவன், நியூமராலஜன் நான்கு. கில்பர்ட் பிரகாசமானவன், நியூமராலஜன் இரண்டு. கீர்னன் கருமையானவன், நியூமராலஜன் மூன்று. கூப்பர் தயாரிப்பாளர், நியூமராலஜன் ஐந்து. கெய்லோன் வலிமைமிக்க போர் வீரன், நியூமராலஜன் ஒன்பது. கைலர் நம்பிக்கையானவன், நியூமராலஜன் ஒன்பது. கைலான் வலிமைமிக்க போர் வீரன், நியூமராலஜன் மூன்று. சாண்டர் மக்களின் பாதுகாவலர், நியூமராலஜன் இரண்டு. சில்வன் காட்டில் வசிப்பவன், நியூமராலஜன் ஒன்று. சுலைமான் அமைதியானவன், நியூமராலஜன் ஆறு. டெய்லன் நேர்த்தியானவன், நியூமராலஜன் மூன்று. டெஸ்தான் அமைதியானவன், நியூமராலஜன் நான்கு. டேடன் அணை போன்றவன், நியூமராலஜன் நான்கு. ட்ரூமன் விசுவாசமானவன், நியூமராலஜன் நான்கு. தில்மன் பூமியை உழுபவர், நியூமராலஜன் ஐந்து. பியர்சன் பாறை போன்றவன், நியூமராலஜன் நான்கு. பிராக் ஒரு வகை விலங்கினம், நியூமராலஜன் இரண்டு. பிசர் மீனவன் போன்றவர், நியூமராலஜன் ஆறு. மிகோ அழகானவன், நியூமராலஜன் ஐந்து. மில்டன் வலிமை மிக்கவன், நியூமராலஜன் ஆறு. மில்லர் தானியத்தை அரைப்பவன், நியூமராலஜன் ஐந்து. ரிகர் துணிச்சலானவன், நியூமராலஜன் மூன்று. ரெய்னர் போர் வீரர் போன்றவன், நியூமராலஜன் ஏழு. ரைகர் சக்தி வாய்ந்தவன், நியூமராலஜன் எட்டு.
ரைலாண்ட் நிலம் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. லாண்டன் நீண்ட மலை போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. லியாண்டர் சிங்க மனிதன் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. லிலியன் அல்லிமலர் போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. லெஸ்டர் ரோமானிய நகரம். நியூமராலஜி எண் நான்கு. லேண்டின் நீண்ட மலை போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. வில்சன் மகன் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. வில்டர் அடக்க முடியாதவன். நியூமராலஜி எண் மூன்று. வில்பர் பிரகாசமானவன். நியூமராலஜி எண் ஒன்று. வில்மர் வலுவானவன். நியூமராலஜி எண் மூன்று. வில்லா பாதுகாவலர். நியூமராலஜி எண் ஐந்து. வில்லார்ட் வலுவானவன். நியூமராலஜி எண் இரண்டு. கார்டன் மலை போன்றவன். நியூமராலஜி எண் எட்டு. ஹென்ட்ரிக் ஆட்சியாளர் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது.
Thank you for watching this video. Please like, share and subscribe.